சிங்கப்பூரில் ஊழியரின் ஒர்க் பெர்மிட்டை மேலும் சில நாட்களுக்கு நீடிக்க என்ன செய்ய வேண்டும்? சிங்கப்பூரில் தமிழ்நாடு, ஆந்திரா, மேற்கு வங்காளம் போன்ற பல இந்திய மாநிலங்களை சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் ஒர்க் பெர்மிட்டில் கட்டுமானம், தொழிற்சாலை, ஹோட்டல் பணிகளுக்கு என வந்து வேலை செய்து கொண்டுள்ளனர். இந்த ஒர்க் பெர்மிட் renewal அல்லது கேன்சல் ஆவதற்கு முன்பு அதை இன்னும் சில நாட்களுக்கு எப்படி நீடிப்பது என்பதை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை பாருங்க. சிங்கப்பூர் அரசு ஒர்க் பெர்மிட்டை நீட்டிக்க ஒரு எளிய வழியை கொண்டு வந்துள்ளது. அதன்படி ஊழியர் வேலை பார்க்கும் நிறுவனம் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். இந்த விண்ணப்பம் எப்போது தேவைப்படுகிறது? ஒர்க் பெர்மிட்டை புதுப்பிக்க சில சமயம் பேப்பர் வேலைகள் தாமதமாகலாம். அந்த நேரத்தில் தொழிலாளி தொடர்ந்து வேலை செய்ய இந்த நீட்டிப்பு தேவைப்படுகிறது. மேலும் ஒரு நிறுவனத்திலிருந்து மற்றொரு நிறுவனத்திற்கு மாறும்போது இந்த நீட்டிப்பு தேவைப்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட வேலையை முடிக்க அந்த தொழிலாளியின் உழைப்பு தேவைப்படும் போது சிங்கப்பூரில் தங்க வைக்க இந்த நீட்டிப்பு உதவுகிறது. எப்படி விண்ணப்பிக்க வேண்டும்? நீட்டிப்பு தேவைப்படும் நிறுவனம் Singpass dot G O V dot S G என்ற இணையதளத்திற்கு சென்று விண்ணப்பத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். நீட்டிப்பு தேவைப்படும் ஊழியருக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ், முதலாளி செக்யூரிட்டி ஃபண்ட் கண்டிப்பாக செலுத்தி இருக்க வேண்டும். இந்த விண்ணப்பம் ஒர்க் பெர்மிட் காலாவதியாவதற்கு இரண்டு வாரங்களுக்கு முன்பே விண்ணப்பித்திருக்க வேண்டும். இந்த விண்ணப்பத்திற்கு தனியாக பணம் எதுவும் செலுத்த தேவையில்லை. மேலும் தகவலுக்கு இணைந்திருங்கள் தமிழ் சாகாவுடன்.